பழமையை போற்றுவோம் பொக்கிஷம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது மெரினா கடற்கரை. சென்னையில் உள்ள மெரினா கடற்கரை. 1890களில் எடுக்கப்பட்ட இந்த புகைப்படமானது இன்றிலிருந்து சுமார் 135 வருடங்களுக்கு முந்தையது. அன்றைய கடற்கரை, அதை ஒட்டிய மணல் பகுதியில் ஒரு இளைஞர் அமர்ந்திருப்பது போன்று புகைப்படம் காணப்படுகிறது. முதலில் கடற்கரையை பற்றி நாம் பார்த்துவிட்டு இந்த புகைப்படம் தொடர்பான இன்னொரு விஷயத்தையும் பார்க்க இருக்கிறோம். கடற்கரை தினம் என்று ஒன்று கொண்டாடப்படுகிறது. தேசிய கடற்கரை தினம். தேசிய கடற்கரை தினம்னா கடற்கரையுடைய அழகு, அதனுடைய முக்கியத்துவம், அதை பற்றி கொண்டாடுற ஒரு சிறப்பு நாள். இந்த இயற்கை பொக்கிஷங்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை நாம் உணரணும். சூரியன், மணல், கடல் எல்லாத்தையும் நாம் அனுபவிக்கிறோம். இந்த நாள் மக்கள் கடற்கரைகளை புகழ்ந்து பாராட்டணும். கடற்கரையை சுத்தம் செய்யணும். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை, அத்தகைய விழிப்புணர்வை நாம் ஊக்குவிக்கணும். இதற்கு தேசிய கடற்கரை தினம் என்று ஒரு நாளை குறிப்பிடுகிறார்கள். அந்த நாள் எப்போதுன்னா ஆகஸ்ட் 30. ஆகஸ்ட் 30 தான் நாம் தேசிய கடற்கரை கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு தேசிய கடற்கரை தினம் ஆகஸ்ட் 30, 2024 சனிக்கிழமை வருது. கோடையின் இறுதியில் இந்த கொண்டாட்டம் குடும்பம் மற்றும் நண்பர்களோட ஒரு நாள் விடுமுறைக்கு இது ஏற்றது. இது இலையுதிர் காலம் தொடங்குறதுக்கு முந்தைய நாள், அதாவது கடைசி சூடான சூரியனுடைய அந்த நாட்களை நாம் பயன்படுத்திக்கிறோம். தேசிய கடற்கரை தினமாக ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் 30 கடற்கரை தினமாக கொண்டாடுகிறோம். இப்போது கடற்கரை கண்கவர் இடங்கள், அதிசயம், சுவாரஸ்யமான உண்மைகள் எல்லாமே நிறைந்தது தான். குழந்தைகளுக்கு ரொம்பவும் பிடிச்சது கடற்கரை. மணல், சின்ன சின்ன பாறைகள் மற்றும் குண்டும் குழியுமாக இருக்கும் கடற்கரை. நாம் விளையாடுற தேவையான இடத்துல மென்மையான மணல் இருக்கும், குட்டி குட்டி குட்டியான பாறைகள். இதுதான் காலப்போக்கில் அலைகள் பட்டு இப்போ நாம் பார்க்குற அந்த மெல்லிய தானியம் போன்று மெல்லிய இந்த மணல் பகுதி நமக்கு கிடைக்கிது. சில கடற்கரைகள்லாம் நீங்கள் பார்த்தோம்னா இருளில் ஒளிரும், இரவில் மணல், நீர் எல்லாமே ஒளிரும். சில கடற்கரைகள் உலகம் முழுதும் இது போல் காணப்படுகிறது. இந்த மாயஜால இந்த விளைவு பயோலுமின்சென்ட் பிளாங்டன் அப்படின்னு சொல்லப்படுது. சிறிய கடல் உயிரினங்களால் இது ஏற்படுது. அது அவைகளுக்கு தொந்தரவு ஏற்படும் போது இது ஒளிர்கிறதாக சொல்லப்படுகிறது. இப்போது இன்னொரு தகவல், உலகில் மிக நீளமான கடற்கரை என்னென்னா பிரேசிலில் இருக்கக்கூடிய பிரியாடோ காசினோ அப்படிங்கிறது. இது கிட்டத்தட்ட 150 மைல்கள், 150 மைல்கள் அவ்வளவு தூரத்திற்கான உலகிலேயே மிக நீளமான கடற்கரை. கடல் பாசிகள் கடலினுடைய தன்மையை நமக்கு எடுத்து சொல்லுது. கடலில் சுற்றியுள்ள சூழலின் இரைச்சல் அந்த செல் வடிவத்தில் பெருக்கப்படுது. மணல் திட்டுகள், நகரும் கடற்கரைகளில் உள்ள மணல் திட்டுகள் இது காற்றின் காரணமாக என்ன செய்யும்னா எப்போதுமே தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கிட்டே இருக்கும். இந்த உடுப்பி பக்கம் இருக்கிற கடல் 2 நாளுக்கு ஒரு முறை தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கிட்டு இருக்கோம். அது உண்மைதான். நாம் கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம பார்த்துருக்கோம். உடுப்பியில் இருக்கக்கூடிய அந்த கடல் கரையுடைய ஒரு பகுதி, அந்த தீவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இப்படி காணப்படுகிறது. அடுத்து இந்த கடற்கரை, தேசிய கடற்கரை தினத்தை உருவாக்குனது யார் அப்படின்னா காலன் பைஜே அப்படின்னு ஒருத்தரால், காலன் பைஜே என்றவரால் இது 2014 தான் இப்படி ஒரு கடற்கரை தினம்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி உருவாக்குனார்னா, அப்போ தான் நாம் பொங்கலுக்கு தீபாவளிக்கு வீட்டை சுத்தமாக வச்சுக்கிற மாதிரி ஒரு நாள் சொல்லிட்டா அந்த நாளையாவது நிச்சயமாக அவங்க சுத்தமாக நம்ம வச்சுக்கோம் இல்லையா, அதுக்காக இந்த நாளை ஒரு நாளை அறிவிக்கிறார். அதாவது ஆகஸ்ட் 30 கடற்கரை நாள் அப்படின்னு அறிவிக்கிறார். அன்னைக்காவது அந்த இடத்த நீங்கள் சுத்தமாக வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி.
இந்த கடற்கரை தினத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சுத்தமாக வச்சுக்கிறது, அப்புறம் அழகாக வச்சுக்கணும், வனவிலங்குகளுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், குப்பைகள் மற்றும் அந்த குப்பைகளெல்லாம் நாம் எடுக்க உதவணும். அங்கே வனவிலங்குகளுக்கு வாய்ப்பில்லைன்னு நாம் நினைக்கிறோம், அது இல்லை. இந்த கடற்கரைன்றது நாம் மனிதர்கள் பயன்படுத்திய கடற்கரையுடைய நீளம் தொடர்ச்சியாக அப்படியே போய் ஒரு கட்டத்தில் வனத்தினுடைய விலங்குகள் அதை நம்ம போல் அமைஞ்சிருக்கு. அதுவும் உண்மைதான். அப்புறம் குடும்பத்தோட உல்லாச பயணம், ஒரு சுவையான சுற்றுலா, சூரியனை அனுபவித்து அதை நாம் உழவணும். மணல் கோட்டைகளை குழந்தைகள் உருவாக்கலாம். யாருடைய மணல் கோட்டை பெருசாக இருக்குது, யாருடைய மணல் கோட்டை சின்னதாக இருக்குன்னு ஏதாவது ஒரு பொருளை அந்த மணல் கோட்டைக்குள்ளே ஒளிய வச்சுட்டு அதை கண்டுபிடிக்கலாம். விலை மதிப்பில்லாத பொருள்களாக இருக்கட்டும். அப்புறம் அந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ், நீச்சல், சர்ஃபிங், பேடில் போர்டிங், கயாக்கிங் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சில வேடிக்கை நீர் செயல்பாடு, இதெல்லாம் நம்ம முயற்சி செய்யலாம். அப்புறம் கடற்கரையில் நிதானமாக அதனுடைய அழகை ரசிக்கலாம். சுவாரஸ்யமான இடத்துல தேடலாம். எங்கேயாவது குட்டி குட்டி நத்தைகள், நண்டுகள் போன்ற சிறு சிறு பிராணிகளை நாம் பார்க்கலாம். இதில் வந்து பீச் மெமரி கேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வேடிக்கையான கடற்கரை கருப்பொருள் விளையாட்டு செவிப்புல நினைவகம்னு சொல்லுவாங்க. கவனம் மற்றும் கேட்கும் திறன் இதை வந்து மேம்படுத்த உதவுது. குழந்தைகள் மாறி மாறி கடற்கரையில் பார்த்ததை நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி விளையாட்டில் புது புது பொருள்களை சேர்த்து சேர்த்து மகிழ்கிறது. இதுக்கு பேர் பீச் மெமரி கேம். கடற்கரையில் கட் அவுட், அழகான கடற்கரையை வரைஞ்சி கருப்பொருள்ன்றது அலங்காரங்களுக்கு மிகவும் பொருத்தமான அந்த சுவர்கள், கதவுகள், கியூபிகள் இதெல்லாம் வச்சு அலங்கரிக்கணும். அப்புறம் வண்ணத்தாள்கள், கடற்கரையை கற்பனை செய்வதற்கு உப்பு நிறைந்த கடற்கரை காற்று, அது நம்மளுடைய கால் விரல்களுக்கிடையே அந்த மணலுக்குள்ளே ஏற்ற வண்ணம் தன்னுடைய செயல்பாட்டை வழங்குறது. இதுக்கு எல்லாமே நம்மளுடைய நினைவுகளை, கடற்கரைக்கும் நமக்குமான தொடர்புகளை நினைவுபடுத்திக்கிறது. இப்படி ஒரு விளையாட்டாக கூட விளையாடுறாங்கன்றது கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது தேசிய கடற்கரை இந்த தினத்தில் அற்புதமான கடற்கரையை சுத்தமாக வச்சுக்கணும், அசுத்தப்படுத்தக்கூடாது, தேவையில்லாத பொருட்களை அங்கே போய் நாம் சாப்பிடக்கூடாது. அவற்றை ஒரு கொண்டாட்டமாகவும் வேடிக்கையாகவும் கல்வியாகவும் பரந்த அளவிலான ஒரு உலகத்தை நாம் அங்கே பார்க்க முடியும். இதெல்லாம் நமக்கு இந்த கடற்கரையுடைய அழகு. வானம், பூமி, கடல், இது மூன்றையுமே ஒரே இடத்துல நம்ம பார்க்கக்கூடியது கடற்கரையில் மட்டும்தான். மூன்றும் இணைகிற இடமா நமக்கு தோணக்கூடியதும் இதே கடற்கரை இடம்தான். சரி, இப்போது இந்த 1890களில் எடுக்கப்பட்ட இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பின்னால் ரொம்ப தொலைவில் ஒரு பெரிய கட்டடம் தெரியுது இல்லையா? அதுதான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, சென்னை பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்படுகிற அந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தான் பின்னாடி இருக்கிறது. அப்போது 1890களில் எடுக்கப்படும் போதே அந்த யூனிவர்சிட்டி ஓங்கி வளர்ந்து இருக்கிறதே, அப்போ அதனுடைய வயது என்ன, அது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, யாரால் ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி கட்டப்பட்டதுன்னு இப்போ நாம் பார்ப்போம். மெட்ராஸ் பல்கலைக்கழகம் நிறுவியது. இப்படி ஒரு பல்கலைக்கழகம் சென்னைக்கு தேவை என்று ஆரம்பித்தது 1839. 1839, அதாவது ஒரு 100க்கு முன்பு 1839 11/11/1839 பொதுவாக ஒரு மனு சென்னை பல்கலைக்கழகம் உருவாகணும் அப்படின்னு உருவாக்கப்பட்டு ஜனவரி 1840 திரு ஜார்ஜ் நார்டன், ஆங்கிலேயர் தான் அவர், அதன் தலைவராக பல்கலைக்கழக வாரியம் அமைக்கப்பட்டு 14 ஆண்டுகள் கழித்து அதாவது 39ல் இப்படி ஒரு பல்கலைக்கழகம் தேவைன்னு ஒரு பொது மனு போடப்பட்டு 840ல் அதுக்கு ஒரு வாரியம் அமைச்சு அந்த வாரியத்துக்கு திரு ஜார்ஜ் நாட்டன் அப்படிங்கிற ஒரு தலைவராக போட்டு, அதன் பிறகு 14 ஆண்டுகளுக்கு பிறகு 1854ல் இந்திய அரசு இந்தியாவிற்கான ஒரு முறையான கல்விக் கொள்கையை வகுத்து அதன் தொடர்ச்சியாக இது 1854ல் கல்விக் கொள்கை வகுத்து அதனுடைய தொடர்ச்சியாக 1857ல் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி இந்திய சட்டமன்ற குழுவினுடைய சட்டத்தின் மூலம் ஒரு பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது. லண்டன் பல்கலைக்கழகத்தினுடைய மாதிரியில் இந்த பல்கலைக்கழகம் ஏற்பாடு செய்யப்பட்டது. லண்டன் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, அதனுடைய மாடல் தான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. 1857ல் இது உருவாக்கப்பட்டது. 20 பொது மனு போட்டு 20 ஆண்டுகளுக்குள் நமக்கு இந்த பல்கலைக்கழகம் கிடைத்தது. 1839ல் மனு, 40ல் வாரியம், 54ல் கல்விக் கொள்கை, 57ல் பல்கலைக்கழகம் உருவாயிருச்சு. மெட்ராஸ் பல்கலைக்கழகம் தென்னிந்தியாவினுடைய அனைத்து பழைய பல்கலைக்கழகங்களுக்கும் இது தாய். பல்கலைக்கழகத்தினுடைய அதிகார வரம்பிற்கு உட்பட்ட பகுதி சமீப வருடங்களில் தமிழ்நாட்டில் ஒரு 3 மாவட்டங்களுக்கு மட்டுமே இருக்கிறதா சொல்லப்படுது. இதுதான் இந்த படத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தகவல். மீண்டும் அடுத்த ஒரு பழமையை போற்றுவோம் பொக்கிஷத்தில் மிக முக்கியமான ஒன்றை நாம் பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.